வணக்கம். சமீபத்தில் என்னுடைய அப்பா தவறிட்டாங்க. நிறைய பேர் எனக்கு இரங்கல் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அனுப்பின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு தகப்பன் இறந்தால் மகனுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத உணர முடிஞ்சது. நான் பார்த்த முதல் மரணம். ரொம்ப வருஷமாக வெளிநாட்டிலே இருந்ததால் நான் எந்த மரண வீட்டுக்கும் போனது கிடையாது, எந்த மரணத்தையும் பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பாவோட கடைசி மூணு நாள் இருந்தேன். என்னோடய கையை பிடிச்சிட்டு தான் அவர் கடைசி மூச்சவே எடுத்தார். ஒரு மனுஷன் வாழ்க்கையோட கடைசி நிமிஷத்தை பார்த்தது எனக்கு மிகப்பெரிய படிப்பினைன்னு சொல்லலாம். அப்பா எல்லாம் இருக்கும்போது நமக்கு பெருசாக ஒன்றும் தோணாது. அவங்கெல்லாம் இல்லாமல் போகும்போது தான் தெரியும் அந்த வேதனை. எங்கள் அப்பா கூட எனக்கு நிறைய நல்ல நினைவுகள் இருக்குது. அந்த நினைவுகள் மட்டுமே மிச்சம். ஒரு குடும்பத்தில் முக்கியமான மனுஷன் திடீர்னு இல்லாமல் போனால் என்னெல்லாம் நடக்கும், மரண வீடு எப்படி இருக்கும், மரண வீட்டில் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணலாம், நிறைய மனுஷங்களை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. எல்லாத்தையும் விட மரணத்தை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. மரணம் அவ்வளவு எளிதான விஷயமே அல்ல. சாவு வரும்போது வரட்டும் என்று எவராலும் அமைதியாக இருக்க முடிவதில்லை. நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்கிற நியமம்தான் இந்த உலக வாழ்க்கையின் அடிநாதமாக இருக்கிறது. எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் இறந்து போகலாம் என்கிற பதட்டத்தை இந்த உலகம் இடையறாது கொண்டிருக்கிறது. இந்த நிரந்தரமற்ற நிலையை கண்டுதான் மனிதன் பதட்டம் அடைகிறான். அப்படியானால் எது நிரந்தரம்? இந்த உடல் நிரந்தரமா? உயிர் நிரந்தரமா? நம் மனம்தான் நிரந்தரமா? நீ என்பது என்ன? இந்த உடல் போகிற போது நம் பெயர், உடல், உள்ளம் மூன்றும் அழிந்து விடுகிறது. அப்படி என்றால் நீ என்பது யார்? எது மிச்சம் இருக்கிறதோ அதுதான் நீ. எது மிச்சம் இருக்கும்? நம் செயல் மிச்சம் இருக்கும். உன் செயல் பேசப்பட வேண்டும். உன் செயல் உன்னை நினைவூட்டி கொண்டிருக்கும். செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று. நீங்கள் எதை செய்கிறீர்களோ இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. உன் செயல் உயர்ந்த செயலாக, நன் செயலாக, கொடை கொண்டதாக, ஒரு சமூகத்தை வாழ்விப்பதாக இருக்க வேண்டும். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், உடல் என்பது நம் வயிற்றுக்குள் என்ன செலுத்தப்படுகிறது என்பது, உள்ளம் என்பது நம் மூளைக்குள் என்ன செலுத்தப்படுகிறது என்பது, நீ என்பது இந்த இரண்டும் அன்று, உன்னிடமிருந்து என்ன வெளிப்படுகிறது என்பது. இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவி வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய். My name is Niyaz Baseer. Bye.